சார், இப்போ இன்னைக்கு ஒரு அறிவிப்பு பார்த்தோம். பாஜகவினுடைய மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து அந்த பொறுப்புல இருந்து நான் விலகிக்கிறேன், தந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை பார்த்துக்கணும் அப்படின்னாரு. பொறுப்பாளர்கள்லாம் நியமிக்கப்பட்டிருந்தாங்க, எழுபத்தி ரெண்டு பொறுப்பாளர்கள், உங்களையும் நியமிச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து தலைமை வந்து அது திரும்ப பெறப்போவதா ஒரு தகவல் வருது, என்ன சார் காரணம்?
ஃபஸ்ட்டு அந்த தகவல் வந்து அதை வந்து திருத்தி அமைக்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ பார்லிமெண்ட் நடக்குது. பார்லிமெண்ட் நடக்கிறதுனால முருகன்ஜி வந்து அங்கே பார்லிமெண்ட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு சில அதை வந்து மறுபடியும் திருத்தி அமைக்கிற பணி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது வந்து உங்களுடைய முதல் கேள்விக்கு. இரண்டாவது கேள்வி வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பணியிலிருந்து விலகி இருக்காங்க சொந்த காரணங்களுக்காக, அவங்க அப்பா உடல்நிலை சரியில்லை என்பதற்காக அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சி பிஜேபி வந்து கருணாநிதி அண்ட் சன்ஸ் மாதிரியா ஒரு குடும்ப கட்சி கிடையாது. ஒரு நாற்பத்தைந்தே வயது உள்ள ஒரு தலைவரை எழுபத்தைந்து வயது உள்ள மாண்புமிகு எங்களுடைய பிரதமர் அவர்கள் தலைமை ஏற்று தான் தொண்டனாகவும் நிதின் நவீன் அவர்கள் தலைவராகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சி இது. அப்படிப்பட்ட கட்சியில் எல்லோரும் எல்லா வேலையும் பார்ப்பார்கள். இந்த ஒரு கட்சியில் தான் பொறுப்பை மட்டும் வச்சுக்கிட்டு வேலையே பார்க்காம என்னால் இந்த இப்போதைக்கு இந்த வேலையை பார்க்க முடியாதுன்னு யார் வேணால், நான் கூட சொல்லியிருக்கேன். ஒரு வாட்டி நான் ட்ராவல் பண்ண போகும்போது எனக்கு ஒரு வேலை அலோகேட் பண்ணும்போது நான் வந்து அண்ணாமலை அவருக்கு பெரிய ஆள் இல்லாதனால உங்கள் ஊடகங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லோருமே ஒரு வே நிறைய வேலைகள் அலோகேட் பண்ணப்படும். யாருனால என்ன பண்ண முடியும் பண்ண முடியாதுங்கிறத சொல்லக்கூடிய உரிமை இருக்கிற கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. அதனால் அங்கே சொல்லிட்டு இப்போதைக்கு எடுத்திருக்காங்க. மற்றொன்று, நாங்கள் வந்து ஒரு லீடர்ஷிப்பை வந்து அடுத்த நூறு வருடத்துக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்ற லீடர்ஷிப் போகிறது. அந்த மாதிரி லீடர்ஸை உருவாக்கக்கூடிய கட்சி. அண்ணாமலை என்பவர் ஒரு பெரிய லீடர். அவர் இந்த நாட்டுக்கே லீடராக வரக்கூடிய தகுதியும் இருக்குது. ஸோ அந்த லீடரை எப்படி கொண்டு போகணுங்கிற அந்த கெப்ப அந்த அந்த விஷயம் வந்து மாண்புமிகு மோ மோடிஜி அவர்களுக்கும் அமித்ஷாஜி அவர்களுக்கும் மிகவும் நன்றாக தெரியும். அதனால் அவரை வந்து டெஃபினட்டாக கரெக்டான பாதையில் கொண்டு போய் கரெக்டான யூஸ் பண்ணுவாங்கங்கிறது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும்.
இல்லை, வெறும் ஆறே தொகுதி மட்டும்தான் அந்த பொறுப்பாளர் மட்டும்தான் நியமிச்சிருக்காங்க. தலைமையில வந்து எங்களோட கருத்துலாம் கேட்கல, கேட்காம அவங்களே வந்து நியமிச்சிட்டாங்கன்ற மாதிரி அண்ணாமலை தரப்பு.
அது அன்றா மாதிரிங்கிறதெல்லாம் அவர் சொல்லலை. ஆறே தொகுதிங்கிறது உண்மை. இப்போ என்னை வந்து மூன்று தொகுதிக்கு நியமிச்சாங்க, அவர் ஆறு தொகுதிக்கு நியமிச்சிருக்காங்க. இந்த வேலை இல்லை அப்படின்னு இல்லைங்க, நிறைய வேலைகள் வந்து எத்தனையோ சின்ன சின்ன ப்ரெசன்டேஷன்ஸ் கூட எங்கள் கட்சிக்கு அண்ணாமலைஜி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணாமலைஜி மட்டும் இல்லை, முருகன்ஜி யூனியன் மினிஸ்டர், அவர் வந்து ஒரு ரொம்ப சின்ன ப்ரெசன்டேஷன் கூட கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. எல்லோருக்கும் பாஜகவில் எல்லா வேலைகளும் அலோகேட் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து கூட இந்த போன தடவை மோடிஜி வந்தபோது சின்ன சின்ன வேலைகள் அலாட் பண்ணுவாங்க. இங்கே யாருமே எனக்கு இந்த வேலையை தான் கொடுப்பாங்க அந்த வேலையை தான் கொடுப்பாங்கங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உதய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேடைக்கு வந்தோடனே எப்படி எழுபது வயசு ஆளுங்கள்லாம் அவர் கால் கீழே விழுந்து அங்கே இருக்கிற ம மந்திரிகளும் சரி மற்றவர்களும் பப்ளிக்காகவே காலு கீழே விழுந்த அளவுக்கு அப்படிலாம் கிடையாது. ஆனால் இங்கே எல்லோரும் எல்லா வேலையும் செய்வார்கள். அதில் அதை பாரதிய ஜனதா கட்சி வேறுபடும் மற்ற கட்சிகளிடமிருந்து.
Okay sir. Sir, இப்போது காங்கிரஸோடைய பேச்சுவார்த்தை இன்னும் வந்து திமுக வந்து அழைக்காமல் இருக்குது. ஒரு பக்கம் அது இருந்தாலும் பாஜக சார்பில் என்டிஏ கூட்டணி அலை என்டிஏல இருக்க அலைன்ஸில் இருக்க தலைவர்களெல்லாம் நம்ம பாரத பிரதமர் வந்தார், அப்போ வந்து எல்லாம் இது பண்ணோம். என்டிஏ கூட்டணிக்கான அலைன்ஸ் வந்து ஃபைனலைஸ்ட் ஆகிடுச்சா சார்?
இன்னும் நிறைய கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வா அது எல்லாமே வந்து மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் நேரடி பார்வையில் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அது வந்து நல்லபடியாக முடியும்.
எந்தெந்த கட்சி ஏதாவது?
நிறைய கட்சிகள் வந்து திமுக இன்னைக்கு பப்ளிக் சென்டிமெண்ட் வந்து இந்த திமுக கவர்மெண்ட் அப்பாடி போனால் போதும் அப்படின்றது தான் மக்களுடைய நிலைப்பாடு. எல்லா விதத்துலேயும் எல்லா இடத்துலையும் ஃபெயிலியர் ஆன திமுக கவர்மெண்ட்டு அப்படி தான் பார்க்குறாங்க. இது வந்து ஒரு அப்பா பையன் கவர்மெண்ட் மாதிரி ஒரு சீரியல் மாதிரி ஓடிட்டே இருக்குது, அப்பா பையன் அப்பா பையன். அந்த சீரியலை முடிப்பாங்க டெஃபினட்டாக தமிழ்நாடு மக்கள். அதனால் அதே மக்கள் அந்த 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 தாட் ப்ராசஸோடு இருக்கிற அனைத்து கட்சிகளும் எங்களோட சேருவாங்கிறத மிகுந்த நம்பிக்கையோடு இருக்காங்க. ஃபஸ்ட்டு காங்கிரஸும் விசிகே அவங்களோட இருக்காங்களான்னு பாருங்கள். இந்த தடவையாவது விசிகே வந்து ஆட்சியில் பங்கு கேட்பாங்களான்னு தெரியல. அவங்க இப்படியே இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக அப்படியே போயிட்டாங்க, இன்னமும் ஆட்சியில் பங்கு எடுக்கல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஎம்கே எத்தனையோ எலெக்ஷன்ஸ் ஆனாலும் எத்தனையோ பேரை வந்து அவங்க சென்ட்ரல் மினிஸ்டர்ஸாகவும் மந்திரிகளாகவும் ஆக்கியிருக்காங்க. ஆனால் விசிகே அவர் மட்டும் எம்எல்ஏ ஆறுது, அவர் மட்டும் எம்பி ஆறுது, இன்னும் ஆட்சியில் பங்கு இருக்காமல் இருக்கார். தயவுசெய்து இந்த தடவையாவது தைரியமாக அவருடைய கட்சிக்காக இவ்வளோ லாயலாக இருந்ததுக்கு பங்கு கேட்கணுங்கிறது எங்களுடைய கருத்து.
Okay sir. Sir, இப்போது தொடர்ந்து வந்து நேற்று ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு தவெக சார்பில். அதில் வந்து கடுமையாக வந்து திமுக வந்து மீண்டும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் வந்து விமர்சனம் செய்திருந்தார். அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுகவை வந்து நீங்கள் கா கீழே இறங்கி எங்கே போய் மக்களை சந்தித்தாலும் எல்லாரும் தான் விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு குடும்ப கட்சியாக செயல்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது எல்லா மக்களுக்குமே தெரியும். அதோட அதே மாதிரி தான் தாவைக்காவும் விமர்சிக்கிறது விமர்சனம் பண்ணியிருக்கிறது நான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir, தேர்தல் இப்போ வந்து நீங்கள் இந்த ஆளுநர் மாளிகை ஒரு நிகழ்ச்சியிலலாம் கலந்து கொண்டீங்க. இந்த தேமுதிகவுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு?
சார், நாங்கள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்க அனைவரிடமும் நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து சுதீஷ் வந்து என்னோட சேர்ந்து ஒரே ஒரே ப சமயத்தில் கல்லூரியில் படித்தோம். அதனால் வந்து ஏன் எங்களோட சேரணுங்கிறத கண்டிப்பாக நான் அவர்கிட்ட பேசினேன், அதை சொன்னேன் அவர்கிட்ட. அது அவர் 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 அவருடைய நிலைப்பாடையும் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க திங்க் பண்ணிவிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். திங்க் பண்ணிட்டு வருவாங்கங்கிறது என்னுடைய நினைப்பு.
ஓகே, இந்த இப்போ இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையெல்லாம் எப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம் சார்? அதிமுக கூட மற்ற இணை கட்சி கூடலாம் எப்போ ஆரம்பிக்க போகிறோம்?
சி நாங்கள் எங்களுடைய அலையன்ஸ் என்பது ரொம்ப அழகாக ஃபார்ம் ஆயிருக்கு. மேலே வந்து அலையன்ஸ் ஃபார்ம் ஆகுங்கிறது ஒரு ஒரு விதமான அரசியல். ஆனால் இப்போ கீழே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் பாமக தொண்டர்களும் தினகரன் அவர்களுடைய கட்சியும் சேர்ந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து அண்ணன் தம்பி போல அக்கா தங்கையாக பழகி ரொம்ப ஒரு ஒற்றுமையாக, ஒரு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தால் எப்படி எல்லா சொந்தக்காரங்களும் ஒன்று சேருவோமோ, பேசாதவங்க கூட ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சின்றா எப்படி ஒன்று சேருவோமோ, ஒரு கோயில் திருவிழாவில் ஒன்று சேருவோமோ, அப்படி ஒருங்கிணைந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். சீட்டு பங்களிப்பில் எங்களுக்கு எந்த விதமான யாருக்குமே எந்த விதமான கஷ்ட கஷ்டமும் வராது. ஏன்னா எங்களுடைய ஒரே குறிக்கோள் இந்த ஃபாதர் சன், அப்பா பையனுடைய ஆட்சியை இந்த தமிழகத்தை விட்டு அகற்ற வேண்டும். மறுபடியும் ஒரு முகமது பின் துக்ளக்கு, அலாவுதீன் கில்ஜி அப்படிங்கிற மாதிரி கண்டினியூஸாக அப்பா பையன் பேரன் அப்படின்னு வரக்கூடாது. தமிழகத்தில் அந்த மாதிரி வந்து ஒரு அரசியலை இதோட நிறுத்திடணும். ஏன்னா வந்து இந்த குடும்ப கட்சிகள் வந்து இந்தியாவில் எல்லா இடத்துலையும் ஒன்று ஒன்றா அழிஞ்சிட்டே வருது. கடைசியாக அழிய வேண்டிய கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் குடும்ப ஆட்சி தான்.
ஓகே சார், இந்தியா அலைன்ஸில் ஏடிஎம்கே அண்ட் then AMMK வந்துருச்சு. ஓபிஎஸ் வந்து உடைய நிலை எப்படி இருக்குங்க சார்? ஏன்னா ஓபிஎஸ் வந்து கட்சியில் அதிமுகவில் சேர்த்துக்கோங்க அப்படின்றார். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை கட்சியில் சேர்த்துக்கோங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. ஸோ யார் ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கிட்டாங்க, இதில் நான் என்ன பண்ணன்ற மாதிரி ஒரு கேள்வி அவர் வந்து எழுப்புறாரு. அப்படி இருக்க பட்சத்தில் அமமுகவினுடைய பொதுச் செயலர் தினகரன் என்டிஏல இணைஞ்சிட்டார், என்னையும் சேர்த்துக்கோங்கன்ற ஒரு ரெக்வஸ்ட் கேட்குறாரு.
எங்கள் கட்சி என்டிஏவுடைய தலைமை வந்து திரு எடப்பாடி தலை பழனிசாமி அவர்கள் தான் இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து அதிமுகவில் தான் சேர்த்துக்கணும்னு கேட்குறாரு. அதிமுகவில் சேர்த்து சேர்த்திற்கான எந்த விதமான கருத்தும் என்டிஏவும் பிஜேபியும் சார்பாக நாங்கள் எதுவும் கூற முடியாது. அது அவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவு செய்வார்கள் என்பது என்னுடைய கருத்து.